என் மகனை காப்பாற்ற முடியாமல் துடிச்சேன். மாஞ்சா நூல் அறுத்து இறந்த குழந்தையின் தந்தை கதறல். சென்னை கொருக்குப்பேட்டையில் கோபால் என்பவர் தன் மகன் அபினவை விளையாட வைப்பதற்காக பைக்கில் வெளியே அழைத்துச் சென்றார். செல்லும் வழியில் எங்கிருந்தோ வந்த மாஞ்சா நூல் அபினவின் கழுத்தை அறுத்தது. மாஞ்சா நூல் அறுத்த உடனே குழந்தை அபினவ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தான். அதன் பின் சிறுவனின் உடலை ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி பிரேத பரிசோதனை நடத்திய பின் அவனது உடல் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியானதை கண்ட அனைவரின் மனமும் பதபதைத்தது. மாஞ்சா நூல் வைத்து பட்டம் விட தடை விதிக்கப்பட்டதையும் மீறி பட்டம் விட்டு அபினவ் உயிரிழந்தது பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து மாஞ்சா நூல் பயன்படுத்திய 2 பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இது குறித்து பேசிய அபினவின் தந்தை கோபால், விளையாட வைப்பதற்காக அவனை அழைத்துச் சென்றேன். ஆனால் அந்த மாஞ்சா நூல் என் மகனின் உயிரை பறிக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. எங்களுக்கு அவன் ஒரே மகன், ரொம்ப சுட்டி பையன். அவனை தினமும் விளையாட விட்டுவிட்டு நானும் என் மனைவியும் உட்கார்ந்து ரசிப்போம். என் கண் முன்னாடியே துடித்து இருந்த என் மகனை காப்பாற்ற முடியாமல் துடித்தேன். இந்த நிலைமை வேறு யாருக்கும் வரக்கூடாது. இதுவே கடைசியாக இருக்கட்டும். இனிமே மாஞ்சா நூலால் எந்த குழந்தையும் இறக்காமல் இருக்க அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அழுது கொண்டே கூறினார். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.